لا حول ولا قوة إلا بالله. نبشركم بتحية السلام. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. وصدق رسوله النبي الكريم. கிழக்கிலே உதிக்கும் சூரியனை மறுமை நாளன்று மேற்கிலே உதிக்கச் செய்து அந்த மறுமை நாளின் அரசனாக இருக்கக்கூடிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அதே மறுமை நாளன்று அனைத்து நபிமார்களுக்கும் எந்த ஒரு பெருமையும் இல்லாமல் ஷஃபாஅத் செய்யும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வார்த்தையை வாளேந்தாமல் வையமெங்கும் பரப்பிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் மேலும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையின் மகனான அப் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் விட்டு செல்ல முடியாது. அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக செய்த துவா. அந்த துவா எதற்காக செய்தார்கள் என்று சொன்னால் புகாரி ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்னை மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கும் போதெல்லாம் சிறிய வயதுடைய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அனுமதி கேட்டு அங்கே தங்குவாங்களாம். அப்படி தங்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தொழுகிறதுக்காக தன்னுடைய தேவையை முடித்து விட்டு ஒழு செய்ய வராங்க. அப்படி ஒழு செய்ய வரும் பொழுது அங்கே ஏற்கனவே இந்த பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க. இதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் இதை வைத்தார்கள் என்று மைமூனா அம்மையாரிடத்துல கேட்குறாங்க. அதற்கு அந்த அம்மையார் சொல்றாங்க, உங்களுடைய சிறிய தந்தையின் மகனான அப்துல்லா தான் தண்ணி எடுத்து வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே போன்ற ஒரு நிகழ்வு நடக்குது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல தொழுது கொண்டிருக்கிறாங்க.
அதே பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த தொழுகையில கலந்துக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இடது பக்கத்துல நிக்கிறாங்க, நின்று தொழுகிறாங்க. அப்படி தொழுது கொண்டிருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடிச்சி தன்னுடைய வலது பக்கத்துல தனக்கு சமமாக நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சு தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன் தானே பின்னாடி வந்து நின்று தொழுகிறாங்க. தொழுகையும் முடியுது. தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, எதற்காக நீங்க பின்னாடி நின்று தொழுதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த சிறிய வயதுடைய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், முழு குர்ஆனும் உங்களின் மீது இறக்கப்பட்டுள்ளது, நீங்களும் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீங்க, உங்களுக்கு இணையா யார் நிற்பா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிவார்ந்த பதிலை கேட்டு மிக சந்தோஷத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம ஃபக்கீஹு ஃபித்தீனி வ அல்லிம்ஹுல் குர்ஆன். யா அல்லாஹ், இவரை மார்க்க அறிஞராகவும் குர்ஆனுடைய ஞானம் பெற்றவராக ஆக்கு என்று துஆ செய்றாங்க. அந்த துஆவுடைய பிரதிபலன் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு தஆலா அவருடைய காலகட்டத்துல ஏதாவது ஒரு சட்டத்தை புதுசா கொண்டு வரணும்னு சொன்னா இரண்டு நபர்கிட்ட ஆலோசனை செய்வாங்க. ஹதீஸுக்காக அன்னை ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலையும் குர்ஆனுடைய விளக்கத்திற்காக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல தான் கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு குர்ஆனுடைய ஞானத்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களிலே குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களிலே சிறந்தவர் என்று சொல்லியிருப்பாங்க. அந்த அந்த ஹதீஸுக்கு இணங்க அந்த சிறிய வயதிலேயும் குர்ஆனுடைய தப்சீருடைய விளக்கத்தை அதிகம் படித்திருந்தாங்க. அதன் காரணமாக மூத்த சஹாபாக்கள் எல்லாம் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலேயே வந்து குர்ஆனுடைய விளக்கத்தையும் அந்த தப்சீரையும் படிச்சுட்டு போவாங்களாம். இப்ப போய் நம்ம மக்கால அந்த காபத்துல்லா பக்கத்துல பார்த்தோம்னு சொன்னா கூட தப்சீருடைய பாடங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதனுடைய ஆரம்ப புள்ளியாக இருந்தவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மார்க்கத்தில் இந்த அளவுக்கு சிறந்தவர்களாக இருந்தார்களோ, குர்ஆனுடைய ஞானத்தை அதிகம் பெற்றிருந்தார்களோ, அதே போன்று வல்லோன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.